அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் புதன் கோளின் காரத்துவங்கள் அதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் புத்தி வேண்டும். ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை தீர்க்க புத்தி என்ற சக்தி கண்டிப்பாக தேவைப்படும். புத்திங்கிறது வந்து மனம், அதாவது சந்திரன். சந்திரன் பேதலித்தா புத்திசாலித்தனத்தில் புதன் மூலம் பாதுகாத்து கொள்ள முடியும். ஒரு மனிதனை செயல்பட செய்வது எண்ணங்கள் ஆகும். எண்ணங்கள் செயலாக மாறுகிறது. சிந்தனை, சிந்திக்கும் திறமை, பகுத்தறிவு, புத்தி, பகுத்தறியும் திறமை இவைகள் அனைத்தும் மனத்தில் தோன்றுகின்றன. இதற்கெல்லாம் புதன் காரணம் ஆகிறார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கூறுவது போல ஒருவரின் முகத்திலிருந்து அவரது புத்திசாலித்தனத்தை அறிய முடியும். புதன் புத்திகாரகன். அறிவு, பொது அறிவு, கல்வி அறிவு, கல்வியில் ஞானம், யூகம், புத்திசாலி, தனம், தெளிவாக பேசுவர், விகடம் பேசிய வெற்றி காண்கின்ற இனிய இயல்பு, இனிமையான பேச்சு, மென்மையான பேச்சு, பேச்சில் பெருந்தன்மை, பேச்சில் அனைவருக்கும் கவர்தல், பளிச்சென்று உச்சரிப்பு, நகைச்சுவை தம்பும் நயமான பேச்சு, எதையும் எளிமையாக எடுத்துக்கொள்ளும் உள்ளம், இரு பொருள்பட பேசும் திறன், எழுத்து திறமை, நடுநிலைமை, தாக்கம் செய்வதில் ஆற்றல், சிரித்த முகம், சீரிய பார்வை, பலாச்சுளை பேச்சு, கண்களால் பேசி கவிநடை வீசும் மயக்கத்தன்மை. புதன் மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உண்டு. இதில் கன்னியில் புதனுக்கு ஆட்சி, மூல திரிகோணம், உச்சம் ஆகிய மூன்று நிலைகளும் உண்டு. கன்னியில் புதன் உச்சம் பெற்றிருந்தால் உயர்ந்த பண்புடையவராக இருப்பார். மன்னிக்கும் சுபாவம் உள்ளவராக இருப்பார். வாதத்தில் யாரையும் வெல்லும் திறமை பெற்றிருப்பார். அஞ்சாமல் வாதிக்கக்கூடியவர். இலக்கிய கர்த்தாவாகவும் இலக்கிய விமர்சகராகவும் கைத்திறன் மற்றும் கலை இரண்டிலும் ஆற்றல் உடையவராகவும் திகழ்வார். கன்னியில் உச்சப்பாகையில் இல்லாமல் மற்ற பாகையில் இருந்தால் உச்சப்பாகை அளவுக்கு கல்வியில் ஞானமும் மற்றவைகளை பெற முடியாது என்றாலும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு உயர்நிலை பெற முடியும். மிதுனத்தில் புதன் இருந்து நட்பு கோள் சேர்க்கை அல்லது பார்வை இருந்தால் அந்த ஜாதகர் கல்வி ஞானமும் எழுத்தாற்றலும் சிறந்த பேச்சாளராகவும் கருத்தை கச்சிதமாக விளக்கும் ஆற்றல் பெற்றவராகவும் நுண்கலைகளில் தேர்ச்சி உடையவராகவும் நடுநிலை உடையவராகவும் பெருந்தன்மை உடையவராகவும் இருப்பார். அற்பத்தனமின்றி வாழ்வார். அழகாக உடை உடுத்துவார். அரசியல் துறைகளிலும் நண்பர்களால் ஆதாயமும் சுதந்திரமுள்ளவராக திகழ்வார். வர்த்தக தொழில் வளமும் அமையும். ஆனால் கன்னியில் இருக்கும் அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. சூரியனிடமிருந்து அதிகமான ஒளியை பெறுபவர் புதன். அர்த்தநாரீஸ்வரர், சங்கரநாராயணன், பச்சை நிறம். புதன் விஷ்ணு காரகம். பசுமையான இடங்கள் எல்லாம் புதன் காரகம். மனதில் அமைதியான தோற்றம் ஏற்படுகிறது. புதன் மிக சிறிய கோள். இளமையிலே அதாவது இளமையான கோளுங்க. தளிர்கிளைகள் மிக இளமை, சுறுசுறுப்பானவர், வேகமாக செயல்படக்கூடியவர். சூரியனை விட்டு புதன் பிரியாது இருப்பது போல நண்பர்களிடம் நட்பு விரும்பி அலிகோல் ஐயப்பன் மோகினி வளர்ச்சியடையாத பெண் மனிதர்கள் தூய சித்தம் என்று வரும்போது பால் உணர்ச்சிக்கோ அல்லது லிங்க போதத்துக்கோ இடமில்லை. ஆகவே புதன் அலியாவார். அதாவது பனிரெண்டு வயது பெண் உடல் உறவுக்கு உடல் தகுதி பெறாதவர் போல புதன் செயல்படுகிறார். கோள்களில் புதன் ஒருவர் மட்டும்தான் தன் வீட்டில் உச்சம் பெறுகிறார். உலகம் அனைத்திலும் காப்பாற்றக்கூடியவர் மகாவிஷ்ணு. அவர் அடுத்தவர் வீட்டில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அறிவு செல்வமுடைய புத்திசாலி பொருள் செல்வத்தின் மீது ஆசைப்படுவதில்லை. ஆகவே பொருள் செல்வத்துக்கு அதிபதியான சுக்கிரனை தன் வீட்டில் நீச்சமடைய செய்கிறார். அதனால் தானே புலவர்கள் சிலர் வறுமையில் இருக்கிறார்கள் போல. புதன் கலகலப்பானவர், அரட்டை அடிப்பவர், மகர பச்சை, துளசி பச்சை, மறுக்கொழுந்து, கிளி, பச்சை நிற விஷயங்கள் எல்லாம் காரகம் புதன். வளர்பிறை தோற்றம் உண்டு. ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் புதனுக்கு குருவின் பார்வை பெற்ற ஜாதகர் கல்வியில் சிறப்பாக இருப்பதையும் புத்திசாலித்தனமாகவும் சரளமாக பேசும் திறனும் இருப்பதையும் அறிய முடியும். புதன் இளமை இளமையாக இருக்கும்போது உலக சுகம் அனைத்திலும் அனுபவிக்க ஆசைப்படுகிறார். புதன் கேது சேர்க்கை நுண்ணிய அறிவை காட்டும் மற்றும் துறவியையும் காட்டும். குரு புதன் அல்லது புதன் சனி இணைவு உள்ள ஜாதகர் லாபலோக்கம் என்று எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். சூரியன் புதன் சேர்க்கை விசாலமான அறிவு உடையவராக இருப்பார்கள். புதன் ஒரு பாதம் கடந்து செல்ல மூணு நாள் இருபது நாளிகை ஆகும். ஒரு நாள் ஓட்டம் வந்து நாலு பாகை அஞ்சு கலை முப்பத்தி மூணு விகலை ஆகும். கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் இந்த ராசிகளில் சூரியனுடன் கூடி புதன் செல்வார். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த ராசிகளில் சூரியனுக்கு முன் புதன் செல்வார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த ராசிகளில் சூரியனுக்கு பின் புதன் செல்வார். புதனோட காரத்துவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து ஆண் கோளுங்க. ஆண் கோளுன்னு சொல்லலாம், பெண் கோளுன்னு சொல்லலாம். சில நேரங்களில் பெண்ணாக இருப்பாங்க, சில நேரத்தில் ஆணாக இருப்பாங்க. அதான் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தல். விஷ்ணு இளைய சகோதரர், இளைய மனைவி, இளைய சகோதரி, மூன்றாவது சகோதரர், தாய் மாமன், நண்பர்கள், அதாவது இருபாலருக்குமே. யுவராஜன், இளமை, காதல், கவர்ச்சி, கணிதம், புத்திசாலித்தனம், அறிவாற்றல், யாகம், கல்வி, உயர்கல்வி, ஜோதிடம், வித்தை நாட்டம், வசீகரத்தன்மை, எழுத்தாற்றல், நாடகம், நாட்டியம், கதை, காவியம், எழுதுகோள், நல்வார்த்தை, வாக்கு சதுத்தம், நல்ல யுக்தி, நவரச பேச்சுக்கலை, நகைச்சுவை, புத்தி கூர்மை, சாமர்த்தியம், நிலப்புலன், பலத்திற புலமை, சத்தியம் பேசுதல், வாணிபம், வியாபாரம், தூது செல்லுதல், சகல மந்திர ரகசியம், உபாசனை, அகராதி, தந்திரம், சக்தி, ரூபா நோட்டு, பத்திரத்தால், கட்டிடம், தோட்டம், செய்தி, மத சம்பந்தமான சாஸ்திர ஆராய்ச்சி, பஞ்சாயத்து பேசுதல், பயிர் வகைகள், பச்சை நிற பொருள்கள், வந்து வீட்டு மனைகள், புண்ணிய ஸ்தலங்கள், சிற்பம், துத்தநாக மரகத பச்சை, கருப்பிலும் அழகு, சுருட்டை மயிர் சகிதம், மண் சுவர், வயிறு, தோல், நெற்றி பாகம், செய்தி, நீதி, சட்டம், நல்ல நிகழ்வு, வைத்தியம், பங்காளி, திரவ வாசனை, பச்சை ரத்தனம், மரகதம், உபாசனை, பாசிப்பயிர், சிறுபயிர், கற்பூரம், பித்தளை, வெண்கலம், குதிரை, சிமெண்ட் பூச்சு, மென்மையான பொருள்கள், செய்தி பதிவு செய்தல், தேர்ப்பாகன், பூசாரி, பொதுவில் வைசியன், மட்டப்பலகை, ரூல் தடி, சிற்பத்தொழில், சித்திரம் எழுதல், புழுதி மண், மரகதமணி, கோழை மணம், அச்சுக்கூடம், மல்யுத்தம். இதெல்லாம் வந்து புதனோட காரத்துங்க. நிறம் வந்து பச்சை, அர்க்கமுள் நிறம். மொழி வந்து தெலுங்கு. திசை வந்து வடக்கு. பருவகாலம் வந்து குதிர்காலம். வடிவம் வந்து அம்பு. சுவை வந்து உவர்ப்பு, பல சுவைகள். குணம் வந்து ராட்சச கணம், சீதோசனமாக புசிப்பவர். சொரூபம் வந்து தொத்துவாய் பேச்சு, சிரித்த முகம், சிரித்த சிறந்த புத்திசாலி, புல் போன்ற பச்சை மேனி, வாத பித்த கபம் மூன்றும் பொருந்திய உடல், அறிவாளி. உறவு முறையில் வந்து கடைசி தம்பி, கடைசி தங்கைன்னு சொல்லலாம். இடத்துக்கு தகுந்த மாதிரி தாய் மாமன், காதலன், காதலி, நண்பர்கள், மருமகன், குழந்தைகள், சக்களத்தி, தாய் வர்க்கம். இடம் வந்து ஆண்கள் பெண்கள் கூடும் இடங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகம், வியாபார ஸ்தலங்கள், நூல் நிலையங்கள், பொழுதுபோக்கு நிலையங்கள், விஷ்ணு கோயில், புத்தக நிலையங்கள், அச்சகங்கள், பத்திரப்பதிவுத்துறை, வரவேற்பறை, மாடி வீடு, படிக்குமறை, தோட்டம், பூங்கா, வணிக மையம். அப்புறம் கல்வி வந்து கணிதம், புள்ளி விவரங்கள், ஓவியம். தொழில் வந்து பேராசிரியர், ஆசிரியர், கணிதாசிரியர், கணித நிபுணர், கணக்கர், கதை எழுதுபவர், எழுத்தாளர், புத்தக விற்பனையாளர், பத்திரிகையாளர், செய்தி பத்திரிகை விற்றவர், அர்ச்சகர், வெளியீட்டுதாரர், கணக்கெழுதல், எடிட்டர், புத்தக விற்பனையாளர், எழுதுபொருள்கள் விற்பனையாளர், புத்தக பைண்டர், தபால்காரர், பெயிண்டர், ஆய்வாளர், இடைத்தரகர், வியாபாரி, தூதுவர், தரகு தொழில், தபால் துறை, தொலைபேசி, தந்தித்துறை, ஏற்றுமதி இறக்குமதியாளர், மேடை பேச்சாளர், ஆகாயம் மற்றும் நிலத்தின் மீது போக்குவரத்து செய்பவர், துப்புரிபவர், நீதிபதி, சிஐடி இலாக்கா, சட்ட ஆலோசகர், ஜோதிடர், பசுமாடு மேய்த்தல், சாம்பு விற்றுதல், முத்திரை கடிதம், உடல் உறுப்பில் வந்து கைகள், கழுத்து, தோள்பட்டை, முன்னெற்றி, நாக்கு, தோல், சுண்டு விரல், தொண்டை, நரம்பு, தேகத்தில் மரு அல்லது வடு முதலியன. மூளை, உள்ளங்கை, முதுகு. நோய்கள் வந்து வயிறு நோய், குடல் நோய், குடல் புழு, தொழு நோய், தோல் தோல் நோய், தோம்பல், மனநோய், காது கேளாமை, சொட்டைத்தலை, கரப்பான் புண், சொறி, தொண்டைப்புண், வாதம், வாத பித்தம், வாத நோய், இதெல்லாம் வந்து நோய்கள்ங்க. மாரக நோய் வந்து அனிமியா, இரத்த சோகை, இது ரெண்டும் மாரக நோய்ங்க. வீட்டு உபயோகப் பொருள் எடுத்துட்டிங்கன்னா புத்தகம், பேனா, பென்சில், பேப்பர், போட்டோ, சுவர் சித்திரம், புத்தக அலமாரை, படிக்கும் மேஜை, ஊதுபத்தி ஸ்டாண்ட், மெழுகுபத்தி ஸ்டாண்ட். விலங்கு மற்றும் பறவைன்னு எடுத்திங்கன்னா குதிரை, பூனை, கருடர், கிளி, கருடன், நரி, பச்சுவந்தி. தாவரங்கள் எடுத்துட்டிங்கன்னா துளசி, பச்சை இலைகள், கற்பூரம், படரும் கொடி வகைகள், காய்கள், வேர்கள், வெந்தயம், சேக்கன்று, வாழை, கொடிகள், பாசிப்பயிர், நெல்லி, வெற்றிலை, பச்சை பட்டாணி. தெய்வம் வந்து விஷ்ணு, கிருஷ்ணர், மதுரை சொக்கர், அதிதேவதை வந்து மால், அதாவது திருமால். வாஸ்து வந்து வடக்கு, மெயின் ஹால், விருந்தினர் அறை, படிக்கும் அறை, அலுவலக அறை, பால்கனி, கைப்பிடி சுவர், பூச்சி, தோட்டமும் செடியும், வெள்ளை மலர், பணம் மற்றும் சொத்துக்கள் வைக்கும் இடங்கள், ஆண் பெண்கள் கூடும் இடங்கள், புத்தகங்கள், பேனாக்கள், பென்சில், பேப்பர், ஃபோட்டோ எடுப்பவர், சுவர் பெயிண்டிங், புத்தக அலமாரி, படிக்கும் மேஜை, துளசி, பச்சை இலை மற்றும் பூ, விஷ்ணு. சாந்தி வந்து கஜமதம் கலந்த நதி சங்கம், ஜலம், மண்பானத்திலிருந்து ஸ்நானம் செய்ய. இது வந்து புதனோட பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அது சரியாகுங்க. பச்சை வஸ்திரம், தகரம், பச்சை பயிர், மரகதம், புஷ்பங்கள் புதனுக்கு பிரீத்தியாகுங்க. இதை வந்து தானம் கொடுக்கலாங்க. பச்சை ரத்தனம், வெள்ளி, திலக புஷ்பங்கள் இவற்றினால் புதனை பூஜிக்கணுங்க. இவ்வளோ தான் புதனோட காரத்துவங்கள். புதனோட காரத்துவங்கள் நிறைய இருக்குது. நாம் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறோம். முழுசும் சொல்லணுன்னா அது ஒரு ரெண்டு மூணு நாள் சாகுங்க, லட்சக்கணக்கில் இருக்குங்க. இதை வச்சு நாம் டெவலப் பண்ணிக்கலாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். புதன் நல்லா இருந்துன்னா படிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. புதன் வந்து தகவல் தொடர்புக்கும் முக்கியமானவருங்க. புதன் வியாபாரத்துக்கும் ரொம்ப முக்கியமானவர் தொழில் ரீதியாக. சனி வந்து தொழில்காரகன். புதனும் சேர்ந்து இருந்ததுன்னா பிரமாதமாக தொழில் நல்லா இருக்குங்க. சரிங்க நேயர் நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.